கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இந்த வசனம் சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம். இந்த வசனத்தை மட்டும் பார்ப்போம்னா, தாவீது எழுதும்போது சொல்லியிருக்காரு, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கார், நான் தாழ்ச்சி அடையேன். உலக ரீதியாக ஒரு மேய்ப்பர் இருக்காருன்னா, கர்த்தர் வந்து அதை ஒரு பரிசுத்தா எழுதும்போது ஒரு மேய்ப்பன் ஒரு தொழுவத்துக்கு உவமையா இந்த பாடலை எழுதியிருக்காங்க. ஒரு மேய்ப்பன் இருப்பான்னா, அவன் ஒரு தொழுவத்துக்கு மேய்ப்பனாக இருந்தான்னா, அந்த ஆடுகளை எப்போ அவன் வந்து தண்ணி காட்டணும், எப்போ அதுக்கு காயம் கட்டணும், எப்போ அதுக்கு போஷிக்கணும், எப்போ நடத்தணும், எப்படி பாதுகாக்கணும், ஓனாயிட்டு வந்து பாதுகாக்கணும், எல்லாம் அவன் பாதுகாத்து கொள்வான். அப்போ அதே மாதிரி தான் கர்த்தரும் காத்துக்கொள்வார். நம்ம எப்போ போஷிக்கணும், எப்போ நம்மளை வந்து நடத்தணும், எப்போ நம்மளை பெருக பண்ணணும், எப்போ நம்ம காயம் கட்டணும், எப்போ நடத்தணும், எல்லாமே கர்த்தர் நடத்துவார். ஆனால் நம்ம செய்ய வேண்டியது ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் என் மேய்ப்பராக தாழ்ச்சி அடையார். நம்ம ஒரு தொழுவத்தில் இருக்கணும். இருக்கும்போது அந்த மேய்ப்பன் காக்க முடியும். நம்ம கர்த்தருடைய தொழுவத்தில் இருக்கிறோமா, அதை மட்டும் நிச்சயித்துக் கொள்ளணும். இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தரோடு ஜெயிப்போம். ஆண்டவர், நம்ம எந்த இந்த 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 காலை வேளை ஜெபிக்கும் போது நம்ம கர்த்தரோட தொழுவத்தில் இருக்கிறோமா, இல்லை உலக ரீதியாக வேற தொழுவத்தில் இருக்கிறோமா? உலகத்தில் அநேக தொழுவங்கள் உண்டு. நம்ம எந்த தொழுவத்தில் இருக்கோம், நம்மளோட மேய்ப்பர் யார் அப்படிங்கிறத அறிஞ்சு நம்ம கர்த்தர் மேய்ப்பர் இல்லாமல் இருந்தால் இந்த ஆண்டவர் அவரை நோக்கி மன்றாடி கேட்போம். கர்த்தர் ஒரு வழியை தருவார். அதை வந்து கர்த்தருடைய தொழுவத்தில் சேருவோம். கர்த்தர் நம்ம மேய்ப்பராக இருப்பார். ஆனால் அதை மட்டும் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளணும். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், அந்த நிச்சயம் மட்டும் நமக்கு வேணும். மற்ற காரியங்கள் அவ்வளவுமே கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எந்த இது வந்தாலும் கர்த்தர் பார்த்து வந்து போஷிப்பார், நடத்துவார். தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.